தான் உயிரோட இருக்கும்போதே தன்னுடைய கணவருக்கு இன்னொரு திருமணம் அவசியம்னு அவங்களே முடிவு பண்ணி சில இடங்கள்ல திருமணம் நடக்குது. அது மட்டும் இல்லாம இல்ல கணவர் விரும்புறாரு, அதுல எனக்கு ஒன்றும் பெருசா ஆட்சேபணம் இல்லை, எனக்கு எதுவும் வருத்தமே கிடையாதுன்னு கூட இரண்டாவது திருமணம் தன்னுடைய கணவருக்கு தானே பண்ணி வைக்கக்கூடிய மனைவிகளும் இருக்காங்க. அது மாதிரி நடக்கிறத போயிட்டு நம்ம என்ன விவாதம் பண்ண முடியும்? அது அவங்களுடைய விருப்பத்துல நடக்குதுன்றப்ப இதுல வந்து நம்ம அஹ், பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த முதல் மனைவியை கஷ்டப்படுத்தி, அந்த குழந்தைகளை கஷ்டப்படுத்தி, அந்த வாழ்க்கையிலேருந்து இந்த வாழ்க்கைக்காக டிவோர்ஸ் வாங்கி, உனக்கு எல்லாத்தையும் நான் பணத்தை தூக்கி போடுறேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டுறேன், உனக்கு என்ன ஆகணும், உனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க என்ன செலவுகளோ அதை நான் பண்றேன், ஆனா உன்கிட்ட நான் கணவனா வாழ முடியாது, நான் அவளை விரும்புறேன், அவ தான் எனக்கு வாழ்க்கைக்கு வேணும், என்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய இளமையை நான் வாழணும், உன்கிட்ட வாழ்ந்தது எனக்கு புளிச்சு போச்சு, பிடிக்கல, இப்படின்ற வார்த்தைகள்லாம் சொல்லி வெளியில வரக்கூடிய கணவர்கள் இருக்காங்க. அதை கொஞ்சம் கூட வந்து மனசா